கூட்டத்தை தரைக்குமா?
நாங்கள் இன்றைக்கு வந்து திடீரென்று வந்து இதில் வந்து ஒன்று கூட இல்லை. இந்த பிரச்சனை டெண்டர்ல போட்ட காலத்துல இருந்து 1.5 மாசமா நாங்கள் இந்த நகர சபைக்கு வந்து போய்க்கொண்டோம்.
கடிதம்.
நாங்கள் ஒரு 1.5 மாசமா இது நாங்கள் இன்றைக்கு வந்து திடீரென்று வந்து இதுல வந்து ஒன்று கூட இல்லை. இந்த பிரச்சனை டெண்டர்ல போட்ட காலத்துல இருந்து 1.5 மாசமா நாங்கள் இந்த நகர சபைக்கு வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். அப்ப அவர் கடைசியா எனக்கு சொன்னவர், நாங்கள் ஒன்றும் செய்யல, நாங்கள் மேலிடத்துக்கு அறிவிக்கிறோம், எல்லா அறிவிப்பும் தந்து உங்களுக்கு சொல்லி போட்டு தான் செய்வோம். அறிவிக்கிறோம் அறிவிக்கிறோம் எங்களை காலம் தாழ்த்தி போட்டு நாளைக்கு டெண்டர் ஓப்பன் பண்ண போறீங்க. அப்ப எங்களுக்கு அப்ப நாங்கள் ஒரு மாசம் 1.5 மாசமா இங்க திரிஞ்சு நாங்கள் கஷ்டப்பட்டக்கு என்ன பிரயோசனம் இருக்கு?
2005ஆம் ஆண்டு காசும் வேண்டி இருக்கிறோம். 2005ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு இந்த நாங்கள் பிரதேச சபை காசு கட்டியிருக்கிறோம். பிரதேச சபை காசெல்லாம் கட்டியிருக்கோம். ஓ ஓ எங்களுக்கு தரலாம் தரலாம்னு இதோட 5 பேர் வந்துருப்போம்.
மைக்க பார்த்து கதைங்க.
ஒவ்வொரு முறையும் கொண்டாந்துட்டு எங்களை ஆவணங்களை கொடுக்கறது. இப்போ இவருக்கு வேறு சண்டி தினத்தில் வாரார். இப்போ இருக்கிற செயலாளர் வந்து சண்டி தினத்தில் வாரார். நான் இல்லைன்னா என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார். அப்போ நாங்கள் என்ன செய்யறது?
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இங்க உள்ள நடைமுறை எதுவும் தெரியாது, தான் வந்து ஒரு வருட காலம் தான் ஆகுது. ஒரு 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 பொறுப்பான பதவிக்கு வந்து பொறுப்பான ஒரு அதிகாரியா இருந்து கொண்டு இப்படி சொல்ல, நீ ஒரு வருட காலத்துக்கு முதல் அவர் வந்திருந்தாலும் இங்க உள்ள நடைமுறைகள் இங்க உள்ள இதுல அவர் தெரிஞ்சிருக்கணும். இப்ப அவர்கிட்ட ஆவணங்கள் இருக்கு. நாங்கள் 74ஆம் ஆண்டு எங்கட அப்பாந்த பேர்ல உள்ள கடை, எங்கட பேர்ல உள்ள கடை இங்க எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
சகலரும் கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி இங்க நகரசபையில டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. சரி பார்க்கட்டும், சரியான நபர்களுக்கு சரியான தீர்வை வழங்கிட்டு அவைகள் மேற்கொண்டு மீதம் கடை இருந்தால் அவைகள் டெண்டர்ல கொடுக்கலாம். பழைய கடைக்காரருக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை கொடுத்ததுக்கு பிறகுதான் இவைகள் யாருக்கும் கடை டெண்டர்ல கொடுக்கலாம்.
තාම කියනවා වාහන කරන්න බෑ, නගර සභාවේ වැඩ තියෙනවානේ. විකුණ ගන්න කිව්වනේ. ඒ ඒ මට එහෙම කරන්න නෙමෙයි මේ බෑ. නිකන් මේ නිකන් අනවශ්‍ය දේවල් කරන්නේ. මිනිස්සු ගැට ගන්න.
அப்படி கொடுக்கலாம். அந்த சொல்யூஷன் ஒன்றும் எடுக்காமல் வர்த்தகங்களை யாரையுமே சம்மதிக்கிறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை. அவர் கேட்டால் தான் சுப்ரா கிரேட் கெட் அவுட்னு தான் சொல்லுவார். அதாவது அவர் ரெண்டு வசனம் செயலாளர் அவர் ஒரு சொல்ல அவரோட கதைக்கிறேன்னு சொன்னால் வேற மொழியெல்லாம் கதைக்கணும் அவருக்கு.
செயலாளர் நாங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு முதலே வந்து நாங்கள் கடிதம் எல்லாம் கொடுத்தோம்.
அடுத்தது முன்னுக்கு இந்த 8 கடையிலையும் ரெண்டா பிரிக்க வேண்டிய தேவையும் ஒன்றும் இல்லை. ஏன்டா இங்கே ஏற்கனவே நான் கடை இல்லாமல் இருக்கும், 2000 கடையை பிரிக்கணும், வந்தாக்களும் கடையை கொடுப்போம். நாங்கள் சொல்கிறோம் டெண்டரை நீங்கள் ஓப்பனில் ஹோல்ட் பண்ணி போட்டு எங்களை பற்றி ஒரு 650 மட்டக்களப்பு அம்பாறு திருவண்ணாமலையிலேருந்து எல்லாரையும் கடை எடுத்தால் இதை சொல்லி நான் கோல் பண்ணியிருக்கோம், என்ன நேரத்தில் வந்து கடை அவரே சொல்கிறேன் சொல்லி போட்டு. இப்போ நான் சும்மா சொல்கிறேன், 650 இருக்கிறவனுக்கு கடையின் பெருமை தேவையில்லை, அவன் 3 கோடி ரூபாய்க்கு எடுப்பான் ஒரு கடை. ஆனால் அது 10 லட்சம் ரூபா பெருமதியாக இருக்கும். இங்கே இருக்காங்களா தொழில் செய்கிறதுக்கு இடங்கள் இல்லை. இப்போ இருக்கிறாக்கள் தானே 300 கொடுக்கணும். மற்றது உங்களோட நிதியில கட்டினா கடையும் இல்லை. இந்த நகரசபை நிதியில கட்டில, அதாவது அந்த அதில் போட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீள் நிர்மாணிக்கப்பட்ட கடையை தான் போட்டே அடிச்சுக்கிறது. அப்போ இருந்தவைக்கு 300 ரூபாய் கொடுக்கணும். அதவே செய்யாமல் ஓப்பன் டெண்டரில் ஹோல்ட் பண்ணி கடையை விற்கிறது வந்து பிள்ளையான விஷயம் தானே. இப்போ எங்களுக்கு வெளிநாட்டில் இப்போ இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் அம்மாவுக்கு 70 75 வயது.
எங்களுக்கு முந்தைய கடை வச்சு நாங்கள் இன்னும் நடத்துறது தான்
நான் கடை போடுவேன், நான் அம்மா பேரில் கடை எடுக்கிறேன். அம்மா நடத்துவா கடை, அப்பா நடத்துவா கடை, அதே காசை தான் பார்க்கணும். அதுவே காசை பார்த்துட்டு மற்றது இந்த ஜூசியில் ஏற்கனவே இந்த கடையில் 35 கடைகளுக்கு பிரச்சனை. ஒரு இடத்துல இருந்தால் அந்த ஏரியா போய் ஸ்டடி பண்ணணும். அதே சாவஜி சந்தையை தெரியா செயலாளர் வந்து என்னென்ன நடத்தலன்னு சொல்லுவாங்க.
எந்த வத்தியாளரும் தெரியாது, வத்தியாளருக்கும் தெரியாது செயலாளர்.
அதாவது வர்த்தக தெரியுமா, வர்த்தக சங்கம் தெரியுமா அவருக்கு, வர்த்தகரை தெரியுமா? இவர் வந்து இவர் தாண்டு தினமாக செயல்படுறதுக்கு நாங்கள் ஆக்கள் இல்லை சாவச்சேரியில். இதுவே எங்களுக்கு உரிய டெண்டர் ஹோல்ட் பண்ணுறது உடனடியாக அனுப்பாட்ட வேணும்.
பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு கதைக்கணும்.
பழைய ஆக்களோட எங்களையெல்லாம் கூப்பிட்டு கதைக்கணும். சாவச்சேரியில் ஒரு விஷயம் செய்கிறோம், இது இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும், இது இந்த நன்மை தீமைன்னா ஆராயணும். சும்மா இவர் தண்டை வாயில படத்துக்கு இருந்த படம் கறி போட்டு காலத்தை எடுத்து போட்டு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல.
அதான் எங்கட பிரதேசத்தில் இருக்கிற
இதுதான் மெயின் பிரச்சனை. மற்ற இவ உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு என்ன, இவ வந்து டெண்டர் ஹோல்ட் பண்ணுற அனுப்பாட்டி
எல்லாட்டி உடனடியாக வேற இடம் மாற்றம் செய்யும். இடம் செய்யறாரு
அமைப்புகளை கூப்பிட்டு கதைச்சு
அது ஒரு 3 நாளைக்கு அவ வரும்,
நாளைக்கு இடம் மாற்றம் செய்யறதா
பழைய கடைக்காரருக்கு தேவைப்பட்டாக்களுக்கு கடையை கொடுத்துட்டு
அதை பார்ப்போம். இல்லாட்டி இல்லை அதுகள் ஒன்றும் பெறலைன்னா முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு அது சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அந்தந்த வேலை செய்யணும்.
எல்லா கடையை போட்டு நாளைக்கு செய்யணும்.
இவர் விட்டு காசுல இங்க இது ஒன்றும் நடக்கவும் இல்லை. இவர் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யற உத்தியோகத்தன்றதை இவர் மறக்கிறார் அடிக்கடி. இவற்றை விட்டு இவர் எங்களை வந்து வெளியால போன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
මෙතන බ්ලොක් කරන්න බෑ කියන්න.
அப்படி அப்படி சொல்லிடலாம். எங்களுக்கு என்ன ரீதியா எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் உங்களோட கடமை கிடையாது இல்லாம நாங்க ஆனா இல்ல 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 அவரோட வேலை
கதைப்போம், அதோட கதைப்போம். என்ன நடக்குன்னு பாப்போம்.
இங்க வந்து காய்ச்சா இங்க காய்க்காம போட்டா ஆக்களை விட்டு காய்ச்சி பண்ணாங்க.
அவர் சொல்லிட்டு தானே போறார். நான் சரியான முறையில செய்தேன்.
இரண்டால் வேற சொப்பல் வேற லோக்கல் அத்தாரிட்டிகளும் இலங்கை பிரச்சனையாக இருக்கணும்னு ஹோல் பண்ணி இருக்கணும். அதுக்கு இல்ல
அது பூநகரி மட்டும் கோல் பண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, முடிய மாட்டோம்.
அது ரெண்டு இருக்கு. அது நீங்கள் அது என்னென்னு பாருங்க.
அதுல தன்மையில சொல்றோம் நாங்களா.
ஓ, மற்றது சந்தேகம் உள்ள கடைகளுக்கு ஒராங்கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 பேரும் சாவகச்சேரி. சரியா? ரெண்டாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் போயிருக்கு, 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் கரவெட்டி. மூன்றாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் நல்லூர். நாலாவது கடைக்கு 4 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 3 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆரியம்பதி. அஞ்சாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 சாவகச்சேரி, 2 பேர் 1 ஜாஃப்னா, ஒரு ஆள் சங்கான. ஆறாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 11 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆனைக்கோட்டை. ஏழாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், 8 பேர் சாவகச்சேரி, 2 பேரில் 1 யாழ்ப்பாணம், 1 கரவெட்டி கரணவை.
எட்டாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 10 பேர் சாவகச்சேரி, 2 பேர் ஒன்று சங்கானை ஒன்று கிளிநொச்சி. மேல் மாடியில் இருக்கிற கடைக்கு ஒரு தரம் போக எடுக்க இல்லை. பெரிய கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கணும் நம்பர் 1க்கு, ஒரு ஆள் யாழ்ப்பாணம் ஒரு ஆள் கிளிநொச்சி. ரெண்டாவது நம்பர் கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கிறேன், ஒரு ஆள் சாவகச்சேரி ஒரு ஆள் யாழ்ப்பாணம். சரிதானே? இதில் மற்ற ஆக்களும் போடலாம், போடுறதுக்கு டைமும் இருக்குது. 1 கோடி 20 லட்சத்துக்கு மேலே போடுறேன்னா அதுக்கு சாவகச்சேரி ஆக்கள் போடாட்டி போட்டும் எடுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி நீங்க சாதியா போடாட்டிக்கு அந்த இந்த இந்த கேவலமா
நாங்கள் இப்ப அதை கேட்க நாங்கள் இதை கேட்க நீங்க
இந்த பழைய மின் சந்தையில கட்டப்பட்ட கடையில 8 கடை தொகுதி தனித்தனியா கொடுக்கலாம். ஆனா நீங்க அதை டண்டாக்கி என்னோட அங்கடியாக்கள் எடுக்க கூடாதுக்காக டண்டாக்கி நீங்கள் கொடுக்குறீங்க.
பெரிய முதல்ல கடுத்துருக்கீங்க.
சரி, இதோ ஒரு திட்டம் மட்டும் உங்க ஏதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி நீங்க அதை செய்யறீங்க.
உள்நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு.
சரி, அதை எட்டாக்கி போடு. அங்க சந்தைக்குள்ள நீங்க சின்ன கடையை நீங்கள் எட்டாக்கி கொடுக்குறீங்க.
சொல்ல அவரு
இங்க நீங்கள் அப்படி என்ன பர்பஸுக்காண்டி அப்படி கொடுக்குறீங்க?
சொல்ற கேளுங்க. இல்லை போறங்க, சொல்ல போறங்க.
சரி சொல்லணும் பதில்.
இந்த கடையின் டிசைன் வந்து சபை இருக்கைக்கே டிசைன் பண்ணி 2 கடையின் தீர்மானம் எல்லாம் சபை இருக்கைக்குள்ளே எடுத்தாச்சு. அந்த டிசைன் வேர்ல்ட் பேங்குக்கெல்லாம் கொடுத்தாச்சு. நான் வந்து டிசைன் பண்ணல. 2 கடையின் டிசைன் சபை இருக்கும் போதே தீர்மானத்தில் இருந்தது.
இப்போ எட்டா பாடிச்சு
அந்த டிசைனை தான் நாங்கள் பிறகு செய்தது. சரிதானே? நான் ஒன்றும் புதுசாக டிசைன் பண்ணல.
ஒரு நிமிஷம் சார். நாங்கள் வந்து இது சம்பந்தமா கதைக்க வர இல்லை. நாங்கள் வந்து இப்போ பழைய காலத்துல 74ஆம் ஆண்டுல இருந்து எங்களுக்கு 4 கடை இருந்தது. அதுல 2 கடை எங்கட அப்பாண்ட பேர்ல சொந்த பேர்ல இருந்து, 2 கடை வெளியாக்கள் பேர்ல இருந்தது. எங்கட பழைய நாங்கள் 2004ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து யுத்தத்தால பாதிக்கப்பட்ட அப்புறம் கடை கட்ட வரைக்கும் இந்த நகர சபையால சொன்ன வசனம், உங்களுக்கு கடை கட்டினோன்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு பேசுங்க. நாங்கள் அதைத்தான் கேட்க வந்தோம். நாங்கள் நீங்கள் எத்தனை கடை கட்டினீங்க, யார் யாரை கொடுத்துருங்க, அதெல்லாம் கேட்க. அதாவது பழைய வியாபாரிகளுக்கு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை தரணும். அது அதை பற்றி தான் நாங்கள் கேட்க வந்திருக்கோமே ஒழிய உங்களோட இந்த பிரச்சனை நீங்கள் யாருக்கு யாருக்கு லிஸ்ட் கொடுத்த எங்களுக்கு தேவையில்லை.
இல்லை அதுக்கு அது இல்லை இல்லை நான் பொறுங்க. இல்லை அதான் அது உங்கள்ட்ட ஆதாரம் இல்லை.
ஆதாரம் இருக்கு, என்னட்ட காசு கட்டி ரிசீட் இருக்குது.
இல்லை
ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க?
பொறுங்க, நான் சொல்ற கேளுங்க.
ஆதாரம் இல்லை. ஒரு நிமிஷம் பேசாம, ஒரு நிமிஷம் பேசாம.
இல்லை
ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க?
நீங்க சந்தர்ப்பம்
உங்களோட சபையிலங்கிற பேர் இருக்கு.
சொல்ற கேட்டு கையங்களே.
நைஸா கதைங்க, அவன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு சாவகச்சேரி நகர சபை உங்களுக்கு முன்னுரிமையுடைய அடிப்படையில் கடை தாரேன்னு சொன்னதுக்கு உங்களுடைய ஆதாரம் இருக்கா?
நீங்கள் எங்கிட்ட கடை தந்த 74ஆம் ஆண்டு நாங்கள் கடை நடத்துறதுக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்குது.
நான் வந்தது போன வருஷம்.
அது அப்படி அது உங்க வந்தா நீ தெரிஞ்சிருக்கும். நீ போன வருஷம் வந்திருக்கலாம். இங்க வந்தாலும் இங்க உள்ள நடைமுறையை நீங்க தெரிஞ்சிருக்கும்.
என்ன சொன்னீங்க? மே மார்க்கெட்ல கடை கட்ட நீங்க என்ன சொன்னீங்க?
இன்றைக்கு என்ன தொழில் இல்லாம இருக்கிற
மே மார்க்கெட்ல கடை கட்ட பழைய ஆட்களுக்கு
இவர் சொன்னவரா
நான் ஒன்றும் சொல்லல.
உங்களுக்கு தருவாங்க. முதல் உரிமை பழைய ஆட்களுக்கு தந்த தான் டெண்டர்ல விட்டது.
நான் எப்படி சொன்னேன்? நான் சொல்லல ஒருத்தருக்கும்.
இப்ப நீங்க அப்படி என்னென்ன டெண்டர்ல விடுவீங்க?
நான் இதை சொன்னேன்.
எங்களுக்கு இல்லாம
ඒකට තමයි මම කිව්වේ අවල කතා කරන්න මට බෑ කියලා. ඒ කියන්නේ මම நான் ஒரு நாளும் வேறு தாரன்னு சொல்லல. மற்றது இவருக்கு இல்ல நான் கடை
எங்களுக்கு இடம் தந்தது, நீங்க இடம்
දැන්
தாரேன்.
தந்ததை நீங்க டெண்டர்ல விடணும்.
ආරයිට්, දැන් මේක ඔයගොල්ලෝ ලියුමක් හම්බ වෙලා තියෙනවා දැන්.
ஒரு ஒரு ஆளா கதைங்க.
දැන් ලියුමක් එනකන් බලාපොරොත්තු දැන් මෙන්න සාකච්ඡාව දැන් දීලා තියෙනවා ඔයගොල්ලන්ට වැඩිපුර තියෙන කඩ මෙහෙන් සාකච්ඡාවට ගිහින් දෙන්න.
எங்களுக்கு இடம்
දැන් බොරුවක් කරන්න එපා.
சார் சொல்றேன் சொன்னா கூடுதலான கடை வந்து சாட்சி எடுத்துக்கிறாங்க. வெளி மாவட்டத்தில் யாரும் எடுக்கல.
நாங்கள் கேட்கிறோம் சார், நாங்கள் 25-30 வருஷமா கடை நடத்தி எங்களுக்கு ஒரு முன்னுரிமை இல்லைன்னு தான் கேட்கிறோம்.
22 தற்காலிக கடை அடிச்சிருக்குது, பழைய ஆக்களை கொடுத்துருக்கு மார்க்கெட்டுக்குள்ள. அந்த 22 கடையும் 22 வருஷமா கிடக்குது. இப்ப அதுக்கு அந்த கடைக்கு அவைக்கு இப்ப கடை கொடுக்க போறீங்க. ஆனா நீங்கள் சும்மா வியாபாரம் செய்யாதீங்க கடையை, சரிதானே? அதுகளுக்கு சொல்லித்தன கொடுங்க. வியாபாரம் செய்யாதீங்க.
வருஷமா
உங்களோட வீட்டு காசுல காட்டுறீங்க, அதுக்கு வியாபாரம் செய்யாங்க கடை. அந்த கடைகளுக்கு சொல்லித்தன வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க, நாங்கள் பார்ப்போம்.
நாங்கள்
එහෙමනම් මෙහෙම කියන්න.
செயலாளர்
දැන් ඕගොල්ලන්ට මෙහෙම ගන්න. දැන් මේ ඕගොල්ලන්ට අවන්නම් දැන් මේක අසාධාරණයක් තියෙනවා නම් ඔයාලා පැමිණිල්ලක් දාලා මේ කැන්සල් කරගන්න අධිකරණ නියෝගයක් ගන්න.
පරණ කඩේක
අර කැන්සල් කරන්න සර්.
சத்தப்படாதீங்க.
ඒලත කැන්සල් කරන්න.
நாங்கள் இப்ப
දැන් මේක
மெல்லமா கதைங்க, மெல்லமா கதைங்க.
பாருங்க நீங்க.
இது வந்து இன்றைக்கு நேற்று பிரச்சனை, பழைய பிரச்சனை.
2000 ஆண்டு ஐயா, 2000 பழைய பழைய என்ன 2000 ஆண்டு 2000 ஆண்டு 2000 ஆண்டு நாங்கள் திடீர்னு
4ஆம் தேதி இன்றைக்கு திடீர்னு வந்து கேன்சல்.
நீங்கள் இன்றைக்கு திருப்பி சொல்ல நாங்க ஒரு மாசமா வந்துட்டு தான் இருக்கோம் சார்.
போடுவாங்க.
நாங்கள் ஒரு மாசமா வந்து கேட்டுக்கொண்டான் இருக்கிறோம்.
அப்படின்னா நாங்க கடை உடைச்சு நாங்க எல்லாம் போட்டிருக்கு ஐயா.
நாங்க நீங்கள் ஒரு பதிலும் சொல்லாம இன்றைக்கு வந்திருக்கும் இன்றைக்கு வந்திருக்கும் என்று கேட்கறீங்க.
சார், நாங்கள் கேட்டுக்கொள்றோம் என்னண்டா,
ஒரு மாசமா வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சார். டெண்டர் கால் பண்ணினாரு.
இந்த பாருங்க, எல்லா சாமானும் இருக்கண்ணே.
நாங்கள் கேட்கிறோம் என்னண்டா,
அதை விட இது கொடுத்தது ஒரு தங்கச்சி ரூபாயில இருந்து இங்க இருக்கு.
சார் இப்ப இதை சொல்லுவோம் சார், உங்களுக்கு இதை விளங்கப்படுத்தணும்.
2000 திடீர்னு சொல்லி சுத்தம் நடந்த திடீர்னு
ஒரு நிமிஷம். இப்ப என்ன செய்ய மாட்டேன் சொன்னா, ஒரு தற்காலிகமா இப்ப அமைச்சர் பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒரு தற்காலிகமா இதை நிப்பாட்டுவோம்.
ஏலத்தை நிப்பாட்டுங்க. அதை நீங்க கால் பண்ணுங்க. ஏலத்தை நிப்பாட்டுங்க.
ඕගොල්ලෝ දැන් එන්ජින් දාලා අධිකරණ පීඨ පතන්නේ.
ஏலத்தை நிப்பாட்டுங்க. வேற ஒரு முடிவு எடுத்த பிறகு
நான் கேட்கிறேன்.
தற்காலிகமா
கதைக்க சொல்லி
ரைட்.
நாங்கள்.